இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஆர்மருங்கிற படம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ரிலீஸ் ஆனது தான். இது யாரோட படம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சில்வஸ்டர் ஸ்டாலோன். அதாங்க ராக்கி, ரேம்போ, அப்புறம் க்ரீடுலாம் எல்லாம் நடிச்சிருக்க நம்ம சில்வஸ்டர் ஸ்டாலோன் தான் வந்து இந்த படத்துலேயும் வந்து நடிச்சிருக்காரு. இவரோட சேர்த்து அப்புறம் மற்ற ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த க கதையோட படம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அண்ணன் தம்பிங்கன்னா சில்வஸ்டர் ஸ்டாலோனை தான் வந்து அண்ணனாக இருப்பார். அப்புறம் அவர் தம்பி வந்து இன்னொரு ஆக்டர் வந்து ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து தம்பியாக இருப்பார். இவங்க எல்லாருமே வந்து ஒரு டீமாட்டம் இருப்பாங்க. எக்ஸ் எக்ஸ்பெண்டபிள்ஸ் படத்தில் வர மாதிரி தாங்க. அப்புறம் ராக் படம் ஒன்று சீல்னு ஒன்று வந்துருக்கும். அந்த படத்துலையும் இந்த மாதிரி தான் ட்ரக்கை யூஸ் பண்ணி வந்து ட்ரக்ஸு கடத்துகிற கும்பலை வந்து கண்டுபிடிப்பார் அவரோட டீமுக்குள்ளே ஜாயின் பண்ணி. அந்த மாதிரி படம்னு நினச்சிடாதீங்க. இது அதையும் தாண்டி இவங்க முக்கியமான ஒரு மர்ம பொருளை வந்து இந்த ட்ரக்கில் கடத்திட்டு போகணும். ட்ரக்கில் வந்து கடத்திட்டு போய் அவங்க இன்னொரு யார் கேட்டாங்களோ அந்த கஸ்டமருக்கு வந்து போய் கொடுக்கணும். அந்த கஸ்டமர்னு சொல்ல முடியாது, ஓனர்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு ஆர்டர் போட்டவங்ககிட்ட தான் கொண்டு போய் கொடுக்க முடியும். இந்த மர்ம பொருளை போய் இவங்க இந்த மர்ம பொருளை போய் இவங்க கொண்டு போய் கொடுக்கறனால வந்து இவங்களுக்கு வந்து அதில் பல மடங்கு பணம் வந்து கிடைக்குது. அதனால தான் வந்து இந்த வேலையை செய்கிறாங்க. இந்த பணம் இந்த பணத்தான் வந்து அவங்களுக்கு அவசியமாக இருக்குது. அதனால தான் இது பண்ணுறாங்க. இதில் ட்ரக் டிரைவராக வந்து நம்ம சில்வஸ்டர் ஸ்டாலோனும் அப்புறம் ஒரு பிரதரும் வந்து ட்ரக் டிரைவராக இருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் எந்த இடையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தானெல்லாம் தாண்டி செல்றதுக்கு தான் வந்து அவங்க டிரைவராக வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஆர்மர்னு பேர் வந்திருக்கனால ஆர்மர் ஆஃப் காடுன்னு நினச்சிடாதீங்க. அதே மாதிரி எக்ஸ்பெண்டபிள்ஸ் படம் மட்டும் இருக்கும்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் பிளேன் படம்லாம் பார்த்துருப்பீங்க, அப்புறம் டேக் ஆஃப் படம்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பிளேன் படம் டேக் ஆஃப் படத்தில் எல்லாத்துலேயுமே வந்து ஹைஜாக் பண்ணியிருப்பாங்க பிளேனை. இல்லாட்டி பிளேனை வந்து ஒரு தெரியாத இடத்துக்கு வந்து போய் இறக்கியிருப்பாங்க. இறக்கி வந்து அங்கே ஹைஜாக் பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே எடுத்திருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து முக்கால்வாசி சீனும் இல்லை அரைவாசி சீனும் வந்து நடைபெற இடமே வந்து இந்த பிரிட்ஜில் தான் வந்து நடக்குது. இந்த பிரிட்ஜில் வந்து எப்படி நம்ம நம்ம சில்வஸ்டர் ஸ்டாலோன ஹீரோ வந்து எப்படி இதை பிரிட்ஜை தாண்டி கொண்டு போகிறாரு இந்த மர்ம பொருளை அப்படிங்கிறது தான் வந்து கதையே வருது. இந்த கதையோட மெயின் பார்ட்டாக இருக்கிறதே வந்து இவங்க ட்ரக்குக்குள்ளே வச்சுருக்க மர்ம பொருளை வந்து இந்த பிரிட்ஜை தாண்டி எதிரிங்க இவங்களாம் வந்து கொள்ளையடிக்க வந்தவங்க. அதாவது ஹீரோ டீமுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கொள்ளையடிக்க வந்தவங்க. இந்த பேக்கேஜை தான் வந்து இவங்க கொள்ளையடிக்க வந்திருக்காங்க. இது ஒரு வேளை இவங்க ஆர்ட்ரு பண்ண ஹீரோக்கு ஆர்ட்ரு பண்ண ஓனரு இந்த டீலரே கூட கடத்திட்டு வர சொல்கிறக்காக கூட ஆர்ட்ரு பண்ணியிருக்கலாம். இந்த உள்ளே இருக்க மர்ம பொருளை வந்து இவங்களை தாண்டி கொண்டு போகணும். இதாங்க அந்த கதையாகவே அமையுது. அதை தடுக்க வராங்க. ஏன்னா வில்லன் இல்லாட்டி இந்த படத்துலேயே சுவாரஸ்யம் இருக்காதுல்ல. அதனால் அந்த படத்தோட மூல கதையவே இந்த பிரிட்ஜை வச்சு முடிச்சிடலாம்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த பிரிட்ஜில் தான் வந்து பாதி கதையே நடக்குது. இந்த பிரிட்ஜை விட்டு அவங்க எப்படி இன்னொரு இந்த பிரிட்ஜோட எல்லையை தாண்டி கடந்து போகிறாங்களோ அதுதான் வந்து கதையாகவே அமையுது. இதில் ஹீரோவுக்கு வந்து மெயின் ரோலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ட்ரக்கு இதை வந்து கொண்டு போகணும், இந்த வண்டிக்குள்ளே இருக்க மர்ம பொருளை வந்து இந்த பிரிட்ஜை தாண்டி கொண்டு போகணும். இந்த படத்தை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க.
நம்ம ஜாக்கி சான் படம் பார்த்துருக்கோம், ரயில் ரோட் டைகர்ஸ் அந்த மாதிரியே இருக்கும். அப்புறம் ஜெயிலர் படத்தில் வந்து காரை தூக்கி அடித்தானுங்க, லாரியை தூக்கி அடிக்கிற மாதிரி செயினை தூக்கி அடியில் போட்டு தூக்கி அடிக்கிற மாதிரி நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் அந்த படத்தில் வந்து வந்திருக்காது. ஏன்னா இவங்க வந்து அந்த ட்ரக்கை வந்து இந்த பிரிட்ஜிலேருந்து அந்த பிரிட்ஜுக்கு வந்து கொண்டு போகிறது தான் வந்து கதையாகவே அமையுது. இவன் தீவ்ஸாக இருக்கவனுங்க, இந்த இந்த திருட்டு பசங்க ராபரி பண்ணுறவங்ககிட்ட வந்து தப்பிச்சு அவங்க அந்த பக்கம் கொண்டு போகிறது தான் வந்து மெயின் கதையாகவே இருக்குது. இந்த படம் வந்து இப்போ அஃபிஷியலாக வந்து தமிழில் டப் பண்ணல. ஆனால் தமிழில் டப் பண்ணால் நல்லாயிருக்கும். சில்வஸ்டர் ஸ்டாலோன் பாதி படங்கள் வந்து ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்கா இல்லாதனாலேயும் வந்து டப் பண்ணாமல் தான் இருக்காங்க. அஃபிஷியலாக டப் பண்ண சொன்னால் மட்டும்தான் இதுக்கு வந்து டப் பண்ணுவாங்க. இதே மாதிரி சில்வஸ்டர் ஸ்டாலோனோட சூப்பர் சூப்பர் படம்லாம் இருக்குது, அதில் எதுவுமே தமிழில் டப் பண்ணல. இந்த படமும் டப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்பலாம். ஏன்னா இதுவும் ஆக்ஷனான திரைப்படம் தான், நல்லா இன்ட்ரெஸ்டான படம் திரைப்படம் தான். அப்புறம் சில்வஸ்டர் ஸ்டாலோனோட ராம்போ படம், ராக்கி படம், க்ரீட் படம்லாம் பார்த்தவங்க வந்து இது இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம். சில்வஸ்டர் ஸ்டாலோனோட ஃபேன்ஸ் வந்து பார்க்க வேண்டிய படம் தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் சம்மரிட்டான் படம் பார்த்தவங்க, அப்புறம் எக்ஸ்ட்ரமா எக்ஸ்பெண்டபிள்ஸ் படம் பார்த்தவங்களும் இந்த படம் பார்க்கலாம். ஜாக்கி சான் படத்துலையும் இதே மாதிரி தான் ஒரு ட்ரெயின் சீன் வந்துருக்கும். ட்ரெயின் மூலமாக வந்து பிரிட்ஜை தாண்டி கடக்கிறதா வந்து சீனாகவே இருக்கும். ட்ரெயினுக்குள்ளே வந்து முக்கியமான பொருள் இருக்கும். அப்புறம் முக்கியமான ஜாக்கி சானோட ஆளுங்களும் இருப்பாங்க. இந்த ட்ரெயின் ட்ராக்கில் இருந்தால் அந்த பிரிட்ஜை தாண்டி போகணும் அந்த நாட்டுக்கு. அந்த பிரிட்ஜை வந்து வெடி வச்சு தகர்க்கணும். அப்படின்னா தான் எதிரி நாட்டு படை வந்து நம்ம நாட்டுக்குள்ளே போகாதுன்னு பிரிட்ஜை வச்சு உடைப்பாங்க. அந்த மாதிரின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இது அந்த மாதிரி கிடையாது. இந்த மர்ம பொருள் பேக்கேஜை வந்து எப்படி கொண்டு போகிறாங்க, அதுதான் வந்து க கதையோட மையப்பகுதியாகவே இருக்குது. சில்வஸ்டர் ஸ்டாலோன் வந்து ஆக்டிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்காரு. அதில் வழக்கம் போல் எக்ஸ்பெண்டபுள்ஸில் அதில் கொடுக்குற மாதிரி வந்து ஜம்முன்னு தான் கொடுத்துருக்காரு ஆக்ஷனோட. அவரோட கோவத்துக்கும் அப்புறம் மாசான சீனுக்கும் முடிவே இல்லாமல் தான் கொடுத்துருக்காரு இந்த படத்துலையும். அவர் சும்மா மாசாக எல்லா சீன்லேயுமே வந்து ஆங்க்ரியாகவே காட்டுற மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க டேரக்டர். அப்புறம் ஃபினிஷிங் டச்சும் நல்லா தான் இருக்குது. இந்த பிரிட்ஜை தாண்டி போகிற சீனை தான் வந்து ஃபைனலாக காமிச்சிருப்பாங்க. அப்புறம் நம்பிக்கை துரோகியும் வந்து கொல்ற மாதிரியும், அப்புறம் அவங்க எதிரி டீமில் இருக்க எதிரியும் வந்து கொல்ற மாதிரி தான் அந்த படத்தோட ஃபைனல் வந்து அமைச்சிருப்பாங்க. எப்படி கொல்றாங்க, முடிவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து படத்தில் பார்ப்பீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இந்த படத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க.